கோவையில் பெண்களுக்கு எதிரான இணையவழி குற்றங்களை தடுக்கவும் இது குறித்த விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டம் இன்று கோவை வ உ சி பூங்கா பகுதியில் நடைபெற்றது. பெண்களுக்கு எதிரான இணையவழி குற்றம் குறித்த விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி கோவை வ உ சி பூங்கா பகுதியில் இன்று நடைபெற்றது. We wonder woman என்ற தன்னார்வ அமைப்பு கற்பகம் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து கோவையில் நான்காவது ஆண்டாக பெண்களுக்கு எதிரான இணையவழி குற்றம் குறித்த ஐந்து கிலோமீட்டர் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியை நடத்தியது. இது குறித்து we wonder woman தன்னார்வ அமைப்பின் நிர்வாக அறங்காவலர் சுபிதா ஜஸ்டின் மற்றும் அறங்காவலர் சண்முக பிரியா ஆகியோர் கூறும்போது, வளர்ந்து வரும் தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியில் சமூகத்தில் சைபர் குற்றங்களும் அதிகரித்து வருகின்றது. குறிப்பாக பெண்களுக்கு எதிராக சைபர் குற்றங்களும் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. பெண்கள் விழிப்புடன் இருந்தாலும் சில சமயங்களில் அவர்களை அறியாமலேயே பாதிக்கப்படுகின்றனர். தொழில்நுட்பம் பெண்களுக்கு எதிரான இணைய குற்றங்களை மிகவும் பொதுவானதாக ஆக்குகிறது. இது உலக அளவில் சமூகத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் குறிப்பிடத்தக்க பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. பதினைந்து வயதிலிருந்தே பத்தில் ஒரு பெண் இணைய வன்முறைக்கு ஆளாகி இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இது பெண்களுக்கு எதிரான மிகவும் பொதுவான சைபர் குற்றமாகும். இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலமும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை செயல்படுத்துவதன் மூலமும் அனைவரும் பாதுகாப்பான ஆன்லைன் சூழலுக்கு மாறலாம். காவல்துறையினர் இதுபோன்ற வழக்குகளில் பாதிக்கப்பட்டோருக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கின்றனர். இதுபோன்ற சம்பவங்களில் பெண்கள் விழிப்புடன் இருக்க ஆண்டுதோறும் we wonder woman தன்னார்வ அமைப்பின் சார்பில் ஃப்ரீடம் ரன் என்ற பெயரில் ஐந்து கிலோமீட்டர் விழிப்புணர்வு மாரத்தான் நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த ஆண்டுக்கான விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி இன்று நடைபெற்றது. இதில் சுமார் மூன்றாயிரம் நபர்கள் முன்பதிவு செய்து ஓடினர். இதில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் கலந்து கொண்டனர். விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியை cyber security specialist Sankara Subramaniam, We Wonder Woman தன்னார்வ அமைப்பின் நிர்வாக அறங்காவலர் சுபிதா ஜஸ்டின் மற்றும் அறங்காவலர் சண்முக பிரியா, கற்பகம் பல்கலைக்கழகத்தின் டீன் டாக்டர் அமுதா, கற்பகம் பொறியியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் குமார் சின்னையா, கற்பகம் கல்வி குழுமத்தில் மக்கள் தொடர்பு அலுவலர் டாக்டர் ஆதி பாண்டியன், விஜயம் மருத்துவமனையின் sports injury specialist doctor Suman ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் மெடல்கள், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.